ஒரு போன சுனாமி வந்த அன்னைக்கு கலைஞருக்கு ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு. அப்போ லிஃப்ட் கூட இல்லை கலைஞர் வீட்டில். இந்த வாழைத்தண்டை சுற்றி எடுத்து போகிற மாதிரி தலைக்கீழாக தான் தொங்க போட்டு எடுத்துன்னு போனோம். எனக்கு இன்றைக்கும் ஞாபகம் இருக்குது, அப்படியே தலைக்கீழாக தொங்கி எடுத்துன்னு போகிறாரு. அதே முடிஞ்சு போச்சுன்னு முடிவு பண்ணிட்டோம் நாங்கள். அப்போலோ போகிற வரையும் இந்த தாக்கு பிடிச்சா பரவாயில்லைங்க. பின்னாலே எல்லோரும் நானும் ஸ்டாலினும் அழுதுகிட்டு போகிறோம். அவர் போயிட்டு அங்கே வச்சு ஒரு எக்ஸ்ரே எடுக்க போனாங்க. அப்படியே மயக்கத்திலே இருந்தார். சார், அந்த நர்ஸு சொன்னா, சார் நான் சொல்லும் போது மூச்சை நிறுத்திடணுன்னா. இவர் சொன்னார், அது நிறுத்தக்கூடாதுன்றதுக்கு தானே நான் இங்கே வந்துக்கிறேன். அப்புறம் என்ன பண்ண, மூச்சு அப்படி நிறுத்திட்டேன். இப்போ விட்டுருங்க சார்ன்னா மறுபடியும் அதே சொல்றீங்க. டாக்டர் சொன்னார், சார் இவருக்கு எல்லாம் சரியாக போச்சு, எடுத்துக்கிட்டு போங்கன்னாரு. இந்த மாதிரி ஒரு வியூ இருக்கிறதுலாம் அவருக்கு ரொம்ப புரியும் கலைஞருக்கு. அது மாதிரி கொஞ்சத்துக்கு கொஞ்ச நேரம் கூட இருக்க அப்படியே சார் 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 சார்னு இருப்பார். என்ன பாடுறாரு என்ன பண்ணுறது தெரியாது. ஒரு நாள் சொன்னார் பேராசிரியர்கிட்ட, பேராசிரியர் இந்த துரைமுருகன் வீராசாமி என் கூட டூர் வர்றாங்களே, எதுக்கு எனக்கு பாதுகாப்பாக நினைக்கிறீங்க நீங்கள்? அவனுங்களுக்கு தான் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் அப்படின்னாரு. ஏன் என்ன பண்ணானுங்கன்னு கேட்டார் அவர். நேற்று அந்த ரயில்வே கேட்டில் போட்டான், ரெண்டு மணி நேரம் ஆச்சு அந்த கேட் திறக்கிறதுக்கு. எவனாவது வந்து கண்ணாடி உடச்சி என்ன அடிச்சிருந்தா கூட தெரியல. இவன் ரெண்டு பேரும் பின்னால் உட்காந்து ஜாலியாக தூங்குறான். நான் ஃப்ரண்ட் ரோவில் ரெண்டு மணி நேரம் முடிச்சுக்கிட்டு இருந்தேன். நான் வந்து முடிச்சுக்கிட்டு இருக்கேன், இவன் தூங்குறானுங்கன்னாரு. பேராசிரியர் கேட்டார், ஏன் துரை அப்படி இருந்தீங்கன்னாரு. அதுக்கு இல்லைன்னே, அந்த கூட்டத்தில் ஒருத்தன் பேசினான் தலைவரை பார்த்து, தமிழ்நாட்டின் காவல் தெய்வமேன்னா. நான் சொன்னேன், காவல் தெய்வம் நம்மளை காக்காதான்னு நாங்கள் தூக்கி போயிட்டோம். அது மாதிரி அடிப்பேன். உடனே நாற்காலிலேருந்து எழுந்து வந்து முதல்ல படாத ஒரு அடி அடிப்பார். மற்றவங்க ரசிக்க சொன்னாலும் செய்வார் அவர். அப்படிப்பட்ட ஒரு தலைவர். ஃபஸ்ட்டு அண்ணாவுக்கு அப்புறம் சீஃப் மினிஸ்டர் ஆகி ஃபஸ்ட்டு கேள்விக்கு பதில் சொல்கிறார். நாப்தான் ஒன்று இருக்கு, அதிலிருந்து துணை பொருள் தயாரிக்கலாம். ஒருத்தன் கேள்வி கேட்டிருந்தான், நாப்தாவிலிருந்து என்னென்ன பொருள்கள் துணை பொருள் தயாரிக்கலாம்னு. கலைஞர் முதல் கேள்வி சீஃப் மினிஸ்டர் ஆன பிறகு அது விளக்கமாக சொல்லணுன்று தொண்ணூற்றி ஒன்பது வகையான பொருள்களை தயாரிக்கலாம் அப்படின்னு தொண்ணூற்றி ஒன்பது வகையான பெயரையும் மட மள மள மளான்னு படித்தார். படிச்சுட்டு உக்காந்தார். அரியலூரில் ஆறுமுகம் நம்ம எம்எல்ஏ ஒருத்தர், அவர் எழுந்து கை தூக்குனார். சபாநாயகர் ஆறுமுகம்னார். அவர் கேட்டார், நாப்தாவிலிருந்து என்னென்ன துணை பொருள்களை தயாரிக்கலாம்னார். அதுதான் படித்து உக்காரா தொண்ணூற்றி ஒன்பது பொருள். இவர் கலைஞர் ரொம்ப ஸ்கூலா காது கேட்கும் கருவி செய்யலாம்னார். காது கேட்கும் கருவி செய்யலாம்னார்.